சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 32ஆம் அதிகாரம் 15வது வசனம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்போ ஆவி ஊற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் ஊற்றப்பட்டது தான் உடனடியாக ஞாபகத்துக்கு வருகிறது. அதைத்தான் தேவன் நம்மோடு பேச விரும்புகிறார். பாருங்களேன், பெந்தெகோஸ்தே நாளில் கூடியிருந்த மேல் வீட்டு அறையில் கூடியிருந்த 120 பேர் மேலேயும் ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டார். ஆமேன், பொழிந்தருளப்பட்டார். அப்போ உடனே அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு பயந்து கொண்டு இருந்த அந்த சீஷர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயந்த அதே சூழ்நிலையில் வெளியே போய் யாரை பிரசங்கிக்கிறதுக்கு பயந்தாங்களோ, யாரை பற்றி அறிக்கை பண்ணுவதற்கு பயந்தாங்களோ, அதே இயேசுவை அதே ஜனங்களுக்கு மத்தியில் போய் பிரசங்கித்தார்கள், அறிக்கை செய்தார்கள், அவருக்காய் தைரியமாய் நின்றார்கள். எந்த ஒரு எதிர்ப்பையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியம் எப்படி அவங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு பெந்தெகோஸ்தே நாளில் அவர்கள் மேல் பொழிந்தருளப்பட்ட ஆவியானவர் தான் அதற்கு காரணம். அந்த ஆவியானவர் தான் அவ்வளோ பெரிய ஒரு தைரியத்தை வந்து என்ன செய்தார், சீஷர்களுக்கு கொடுத்தார். ஆமேன். அதே போலதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட சொல்றாரு, ஆவியானவர் முதலாவதாக நம்மேல் பொழிந்தருளப்பட வேண்டும். இங்க பாருங்களேன், உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் போது நாம் என்ன நினைக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையுடைய சூழ்நிலையை தேவன் மாற்றி விட்டால் நலமா இருக்குமே, ஒரு அற்புதத்தை செய்து விட்டால் நலமா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன தெரியுமா சொல்றாரு? உன் மேல அந்த சூழ்நிலையை மாற்றாம, சூழ்நிலையை மாற்றுவதற்கு பதிலாக உங்க மேல ஆவியானவர் ஊற்றப்படும் போது நீங்க அந்த சூழ்நிலையை மாற்றுகிறவர்களாக, அந்த சூழ்நிலையை கலக்குகிறவர்களாக, அந்த சூழ்நிலையை ஜெயிக்கிறவர்களாக சீஷர்களைப் போல நீங்களும் நானும் மாறிடுவோம்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், சீஷர்கள் அதுக்கப்புறம் என்ன தெரியுமா செய்தாங்க? எங்கெல்லாம் போய் ஜெபித்தாங்களோ, எங்கெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணாங்களோ, அங்கெல்லாம் அவங்க மூலமாக பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார் அந்த ஜனங்களுக்கு. எப்படி ஒரு ஆசீர்வாதமா நீங்களும் நானும் மாறணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். முதலாவது நீங்க எதை தெரியுமா வாஞ்சிக்கணும்? என் மேல ஆவியானவர் ஊற்றப்படணும், அதன் மூலமாக நான் ஆண்டவருக்குள்ள மாறணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நீங்க வெளியே போகும்போது உங்களை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் அநேக இடங்கள்ல பொழிந்தருளப்படுவார். ஆமேன். இப்படிதான் தேவன் உங்களை மாற்ற விரும்புகிறார். முதல்ல உங்க மேல ஊற்றப்படணும், உங்க மூலமாக அநேகர் மேல அவர் ஊற்றப்படணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய திருவுள சித்தமாக இருக்கிறது.
அதை தெரிந்து கொண்ட நீங்கள் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க ஆரம்பிங்க. சூழ்நிலையை மாற்றுங்க, அற்புதம் செய்யுங்கன்னு கேட்குறத விட முதல்ல ஆவியானவரை என் மேலே நீங்கள் ஊற்றுங்க, என்னைய ஆட்கொள்ளுங்க, என்னைய அனலாக்குங்க, என்னைய நிரப்புங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது நீங்கள் கர்த்தருக்குள்ளே திடப்படுவீங்க, நீங்கள் கர்த்தருக்குள்ளே தைரியமாக எழும்புவீங்க. உங்கள் மூலமாக அநேகருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவார். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. உங்களை அப்படியா எடுத்து தேவன் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த சித்தம் உள்ளவராக இருக்கிறார். அப்பொழுது பாருங்களேன், வனாந்தரம் செழிப்பாக மாறும். அநேக வாழ்க்கைகளுக்குள்ள இருக்கிற வனாந்தரமான வாழ்க்கை உங்கள் மூலமாக செழிப்பாக மாறப்போகிறது என்று தேவன் வாக்குரைக்கிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படுவதாக, பொழிந்தருளப்படுவதாக, நீர் எங்களை நிரப்புவீராக. நீர் எங்களை நிரப்பி எங்களை வல்லமையாய் எடுத்து உமக்காக நீர் பயன்படுத்துவீராக. அநேகருடைய வாழ்க்கைக்குள்ள நீர் ஊற்றப்படும்படியாக, பரிசுத்த ஆவியார் பொழிந்தருளப்படும்படியாக, நீர் எங்களை முதலாவதாக நிரப்பி எங்களை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில நீர் பொழிந்தருளப்படும்படியாய் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் இந்த நாளில் செபிக்கிறோம். நீர் அப்படியே எங்களை ஆசீர்வதித்து எங்கள் மீது ஊற்றப்பட்டு எங்களை நிரப்புகிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.